வணக்கம். என் பேர் N.S.Nithya. இன்றைக்கி நாம் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, மண். மண் வந்து பூமியில் மண் இருக்குது. இந்த மண் இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது. ஒரு மரம் வளர்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த மண் பயன்படுது. மணல் வந்து வீடு கட்ட உதவுது. இந்த மண்ணை சில பேர் என்ன பண்ணுவாங்க, தெய்வமாக நினப்பாங்க. ஒரு ஊரில் போய் இறங்கணுன்னா அந்த மண்ணை தொட்டு வணங்குவாங்க. இப்போ பரதநாட்டியம் ஆடுறவங்களாம் பூமி தாயை கும்பிட்டு அப்புறமா வந்து பரதநாட்டியம்லாம் ஆடுவாங்க. மண்ணுக்குள்ள சக்தி அளப்பரியது. அதுக்கு அதிக ஆற்றல் இருக்குது. பூமி தாயை நம்ம எப்போதும் போற்றணும். அதை கண்டபடி குழி தோண்டுறது, தேவையில்லாமல் அதை வந்து கஷ்டப்படுத்துறது, அதெல்லாம் செய்யக்கூடாது. அதனால தான் இப்போ நிலச்சரிவு அந்த மாதிரிலாம் நிறைய நடக்குது. நிலநடுக்கம் அப்படிலாம் ஏற்படுது. அதனால் பூமி தாயை நம்ம வந்து போற்றணும். தேவையில்லாமல் பூமி தாயை கஷ்டப்படுத்தக்கூடாது. இந்த மண்ணோட மகிமையை புரிஞ்சு நம்மளாம் நடந்துக்கணும். சொல்லும்போது கூட சொல்லுவாங்க, நாங்கள்லாம் மண்ணின் மைந்தர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சிறப்பு மிக்கது இந்த மண். சில பேர் கோபம் வந்தால் மண்ணை தூக்கி அப்படியே பறக்க விட்டு சாபம் விடுவாங்க. அதெல்லாம் கோபத்தோட உச்சம். அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அவங்க உண்மையிலேயே கோவப்பட்டு அந்த கோபம் நியாயமானதாக இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக வந்து பழிச்சிரும் சாபம்னு சொல்கிறாங்க. எவ்வளோ தான் கோபம் இருந்தாலும் இந்த மாதிரி செய்ய வேண்டாம். மனசார சாமியை கும்பிட்டுக்குங்க, நீ பார்த்துக்கப்பான்னு சொல்லுங்கள். ஏன் சாபம்லாம் கொடுத்துக்கிட்டு? சரிங்க, அவங்களுக்கு தெரிஞ்சுதான் அவ்வளோதான் அப்படின்னு நினச்சி விட்டுருங்க. இந்த சாபத்தால் பல பேர் குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த மாதிரிலாம் மண்ணை தூத்தி நம்ம சாபம் கொடுக்கக்கூடாது. கடவுள்கிட்ட ஒப்படைச்சிடணும் எல்லாத்தையும். இந்த மண்ணுக்கு வேறு என்ன மகிமை இருக்குது அப்படின்னா, நம்ம குழந்தைங்க பிறக்கும்போது இந்த மண்ணை வச்சு தான் விளையாடுவாங்க. கொஞ்ச நாள் கழித்து இந்த மண்ணில் வீடு கட்டுவாங்க. மணலில் வந்து வீடு கட்டி அதுக்கு டெக்கரேஷன்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் விளையாடுவாங்க. கிச்சி கிச்சி தாம்பாளம் அப்படின்லாம் சொல்லிட்டு குச்செல்லாம் ஒளிச்சு வச்சு அதை கண்டுபிடிக்கிறது, அந்த மாதிரி விளையாட்டெல்லாம் விளையாடுவாங்க. பீச்சுக்கு போனாலே மணல் ரொம்ப அருமையாக இருக்கும். தண்ணியில் விளையாண்டுட்டு மண்ணை போட்டு பூசிக்கிட்டு விளையாடுவாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம பெரியவங்களே கடலுக்கு போனாலே கடல் தண்ணியில் காலை நனைச்சிட்டு மண்ணில் விளையாடுவோம். மண்ணில் வந்து வீடு கட்டுவோம். அதன் மூலமாக நம்மளோட ஸ்ட்ரெஸ்லாம் ஃப்ரீயாகும், நம்ம மனசு லேசாகும். அதனால் இந்த மண்ணோட மகிமையை தெரிஞ்சு நடந்துப்போம். புனிதமான இந்த மண்ணை வந்து சுத்தமாக வச்சுப்போம். அசுத்தப்படுத்தாமல் தூய்மையாக வச்சுப்போம். நன்றி, வணக்கம்.